அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது K K Pillai அவர்கள் எழுதிய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலின் அடிப்படை கருத்துக்கள் காண இருக்கின்றோம். கருத்துக்களை முழுமையாக காணுங்கள். வாங்க கருத்திற்குள் செல்லலாம். தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் K K Pillai அவர்கள் எழுதிய இந்த நூலில் அவர் முன்னதாக எந்தெந்த தலைப்புகளில் அவர் அதற்கான கருத்துக்களை அமைக்கின்றார். முதலாவதாக தமிழக வரலாற்றுக்கான அடிப்படை ஆதாரங்கள், தமிழகத்தின் இயற்கை அமைப்புகள், வரலாற்று காலத்துக்கு முந்தைய தமிழகம், சிந்துவெளி அகழ்வு ஆராய்ச்சி, பண்டைய தமிழரின் அயல்நாட்டு தொடர்புகள், தமிழ் வளர்த்த சங்கம், சங்க இலக்கியம், பண்டை தமிழரின் வாழ்க்கை, களப்பிரர்கள், பல்லவர்கள், தமிழகத்தின் நான்காம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரையில் சமூக நிலை. அவர் பாருங்க, அப்படியே அந்த நூற்றாண்டுன்னு சொன்னாலும் அடுத்தடுத்து எந்த காலம் என்பதையும் அவர் வரையறுக்கின்றார். சோழ பேரரசின் தோற்றம், வளர்ச்சியும் வீழ்ச்சியும், சோழர் காலத்தில் தமிழரின் சமுதாயம், பாண்டியரின் ஏற்றமும் வீழ்ச்சியும். ஏன்னா இவங்க இறங்கி அவங்க ஏறுறாங்க, அதனால மதுரை நாயக்கர்கள். அடுத்ததாக தமிழகத்தில் பதிமூன்று முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை சமூக நிலை, ஐரோப்பியரின் வரவு. பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் ஐரோப்பியர்கள் உள்ள வர ஆரம்பிச்சாங்க, அதனால அடுத்த தலைப்பை அதனால் வைக்கின்றார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் அரசியலும் தமிழகத்தின் சமூக நிலையும், இருபதாம் நூற்றாண்டில் தமிழகம். ஆக இதுவரைக்கும் வரையறுத்தவர் அவர் அடுத்ததாக என்ன செய்கின்றார், அந்த நூலில் நாட்டுப்பட விளக்க அட்டவணையையும் தருகின்றார். அதாவது சங்ககால தமிழகம், தமிழகத்தினுடைய கிபி ஏழு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை, சோழர்கால தமிழகம், பாண்டிய பேரரசு, தமிழகம் பதினாறு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் எவ்வாறு இருந்தது அதற்கான வரைபடங்கள், பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் தற்கால தமிழகம். இது மட்டும் இல்லை, ஒளிப்பட விளக்க அட்டவணையினையும் அவர் தருகின்றார். அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட சின்னங்கள், ஆதிச்ச நல்லூர், புதைக்குழி, சானூரினுடைய புதைக்குழிகள், மட்பாண்ட சின்னங்கள் அரிக்கமேட்டினுடையது, அரிக்கமேட்டினுடைய குளத்தள வரிசை, பாண்டவர் ரதங்கள் மகாபலிபுரத்தினுடையது, அடுத்து கொடும்பாளூரினுடையது மூவர் கோவில், அடுத்து பனைமலை என்கின்ற ஊரின் வண்ண ஓவியங்களையும், திருச்சி மலைக்கோட்டை பல்லவர் குடைவரை கோவில், அதாவது கங்காதரமூர்த்தி அவர்கள் அமர்ந்திருக்கின்ற நிலை, காஞ்சி கைலாசநாதர் கோவிலின் தென்கிழக்கு தோற்றம், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், சண்டேஸ்வர அனுகிரக மூர்த்தி கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கின்ற அந்த ஒளிப்படத்தினை இணைத்து தருகின்றார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கின்ற சரஸ்வதி அம்மையாரையும், காஞ்சி வரதராச பெருமாள் கோவில், தியாகராஜர் கோவில் கிழக்கு கோபுரம் திருவாரூர், சிதம்பரத்தினுடைய பொன்னம்பலமும் மேற்கு கோபுரமும், அதே சமயம் தஞ்சாவூர் பிர பிரகதீஸ்வரர் கோவிலினுடைய நடராசர், சிவகாம சுந்தரி ஆகியோரின் வெண்கல படிமங்கள், அதே பத்தாம் நூற்றாண்டில் அந்த கோவிலினுடைய சோழர் கால வண்ண ஓவியங்கள், திருவரங்கம் கோவில், திருவரங்கம் கோவில்னா ஸ்ரீரங்கம் நம்ம சொல்லுவோம், அது அந்த தூணில் காணுகின்ற வீரர்களின் சிற்பங்கள், வேலூர் கோட்டையின் வடகிழக்கு பகுதி, செஞ்சி கோட்டையின் தோற்றம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருவண்ணாமலை அருணாச்சலர் கோவில் குளமும் கோபுரங்களும், இறுதியாக செயின்ட் ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்கின்றது. ஆக இவற்றினுடைய ஒளிப்பட விளக்கங்களையும் அவர் இணைக்கின்றார். அது மட்டும் இல்லை, வரலாற்று மூலங்களை சான்றுகளின் அடிப்படையில், அதாவது புதைப்பொருள் ஆய்வுகள், இலக்கியங்கள், மொழியியல் பின்புலம், கல்வெட்டுகள், செப்பேடுகள், நாணயங்கள், வெளிநாட்டார் குறிப்புகள், அரசு ஆவணங்கள், தனியார் குறிப்புகள் அதாவது கடிதங்கள், நாடோடி பாடல்கள், செவி வழி செய்திகள் என்றும் சான்றுகளை இணைத்து வழங்குகின்றார். சரிங்களா? இவற்றில் முதலாவதாக இருக்கின்ற இந்த இரண்டு கருத்துக்களை பற்றி மட்டும் நாம் பார்ப்போம்பா. முதலாவதாக புதைப்பொருள் ஆய்வுகள். தமிழர்களுடைய வரலாறும் பண்பாடும் சிந்துவெளி அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு புதிய கோணங்களில் நோக்கப்பட்டு வருகின்றன. புரூஸ் புரூட் என்பவரால் ஆதித்த நல்லூர் என்னும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சி நல்ல பலனை தந்தது. திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திருநெல்வேலி, செங்கல்பட்டு, சேலம் ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சி மூலம் கிடைக்கப்பெற்ற புதைப்பொருள்கள் தமிழர்களின் அந்த நாளைய வாழ்க்கை முறையை அறிய உதவுகிறது. சர் மார்டிமோர் வீலர் அரிக்கமேட்டில் நடத்திய அகழ்வாராய்ச்சியும் பய தமிழர்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிய உதவுகிறது. பூம்புகாரில் நடத்தப்பெற்ற அகழ்வாராய்ச்சியும் நல்ல பயனை தந்திருக்கின்றது. அடுத்ததாக இலக்கியங்கள் என்கின்ற சான்றின் மூலம் அவர் கூறுவது, வரலாற்றை அறிய துணை நிற்கும் இலக்கியங்களை அடிப்படையில் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று சமுதாய பின்னணி, மற்றொன்று அரசியல் பின்னணி. தமிழ் இலக்கியங்களுள் தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்றவை மூலம் தமிழகத்தின் சமுதாய பின்னணியை தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயம் சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, மூவர் உலா, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், பெரிய புராணம், மத்த விலாச பிரகடனம், கேரளோபர்த்தி, மதுரா விஷயம், தல புராணங்கள் ஆகியவை தமிழக அரசியல் பின்னணியை பிரதிபலிக்கின்றன. ஆக முதலாவதாக கூறிய சான்றுகள் வந்து சமுதாய பின்னணியை. இப்ப அடுத்ததாக கூறப்பெற்ற சான்றுகளின் மூலம் நாம் அரசியல் பின்னணியை அறிய முடிகின்றது. இலங்கை மன்னன் கயவாகுடனும் வடநாட்டு மன்னருடனும் செங்குட்டுவன் கொண்டிருந்த அரசியல் தொடர்பை சிலப்பதிகாரம் தெளிவுபடுத்துகிறது. மூன்றாம் நந்திவர்மன் தெள்ளாற்றில் பாண்டியன் சீமாறனை முறியடித்த செய்தியை நந்தி கலம்பகம் எடுத்துரைக்கிறது.
குலோத்துங்கன் கலிங்க நாட்டை வெற்றி கொண்ட முறைமையையும் கலிங்க நாடு பெற்ற சீரழிவையும் கலிங்கத்து பரணி கூறுகின்றது. இவ்வாறு இலக்கியங்கள் தமிழகத்தின் சமுதாய மற்றும் அரசியல் வரலாற்றை எடுத்து கூறுகின்றன. சரிங்களாப்பா? ஆக K K Pillai அவர்கள் தன்னுடைய தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலில் இதே மாதிரியான கருத்துக்களின் வரிசையின் அடிப்படையில் சான்றுகளை அமைத்திருக்கின்றார்ப்பா. பிற சான்றுகளை அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.